Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம பல்லவனுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்திருந்தது. அதாவது தன்னை பெத்த தாய் அது வேறவங்கனும், நம்ம சேரன் சோழன் பாண்டியன் இவங்க 3 பேருக்கும் தாய் வேற அப்படிங்கிறது உண்மையும் நம்ம பல்லவனுக்கு தெரிய வந்தது. இதை தெரிஞ்சதுமே அவங்க கேட்குறாங்க, அண்ணா நீங்கள் 3 பேருமே ஒன்றா பிறந்தவங்க, நான் மட்டும் வேற ஒருத்தவங்களுக்கு பிறந்தவங்களா? அது எப்படி சாத்தியம்? நீங்கள் எப்படி இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட மறைப்பீங்க? நான் அப்போ உங்கள் தம்பி இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதை சேரனால் பார்க்கவே முடியலை. ஏன்னா இப்போ நடந்த இந்த எல்லா விஷயத்துக்குமே காரணம் நம்ம நிலா தான். நிலா மட்டும் இந்த பாத்திர விஷயத்தை கேட்டு இந்த பொருட்களெல்லாம் எடுக்காமல் இருந்திருந்தா அது பல்லவனுக்கு தெரியாமலே இருந்திருக்கும். அது போக நம்ம நடேசனும் வந்து, ஆமாம் உன்னை பெத்தவ கையில் தானே நீ இருக்கிற, ஏதோ மற்றவங்க கையில் இருக்கிற மாதிரி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்கள இன்னுமே கஷ்டப்படுத்தி அந்த உண்மையை சொல்லிட்டாங்க. உண்மை தெரிஞ்சதுமே பல்லவன் என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே உடஞ்சி போகிறாங்க. நம்ம பல்லவனுக்கு எல்லாருமே ஆறுதல் சொல்ல தான் செய்கிறாங்க. டே நீ ஏன்டா இப்படி நினைக்கிற, நீ எப்போதுமே எங்கெல்லாம் ஒருத்தண்டா அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனும், டே நீ என்னதான் ஆனாலும் சரி, நீ எங்க தம்பி, நீ ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிற, தயவு செஞ்சு இப்படி யோசிக்காத அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆறுதல் சொன்னாலும் நம்ம பல்லவனுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்தே அவங்க அவங்களாவே இல்லை. நைட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம பல்லவனை தவிர பல்லவன் எங்கே போனான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. வீட்டில் எல்லா பக்கமுமே தேடியாச்சு, பல்லவனை காணோம். சரி பக்கத்து தெருவுலையாவது போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி போய் தேடியாச்சு, அங்கேயுமே பல்லவனை காணோம். சோழன் சரி அண்ணா வாங்க நம்ம வெளியில் போய் ரொம்ப தூரம்னாலும் போய் தேடிட்டு வருவோம்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடுறாங்க. நம்ம சேரனும் சோழனும் ஒரு பக்கமும், பாண்டியன் ஒரு பக்கமும், நிலா ஒரு பக்கம், நடேசன் ஒரு பக்கம்னு சொல்லி எல்லாருமே தனித்தனியாக போய் தேடுறாங்க. அப்படி தேடியுமே நம்ம பல்லவன் கண்ணில் அகப்படவே இல்லை. நம்ம சேரனும் சோழனும் போன இடத்துல யாரோ விழுந்து கிடக்கிற மாதிரி இருக்குது. சோழன் சொல்கிறான், அண்ணே இங்கேருந்து பார்க்க அது பல்லவன் மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. சரி பக்கத்தில் போய் பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா அது நிஜமாவே நம்ம பல்லவன் தான், மயங்கி விழுந்திருக்காங்க. இதை பார்த்ததுமே சோழன் பதறி போய் அவங்கள தூக்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது அவங்க ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரிங்க் பண்ணிட்டு தான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு. சரி இதை நம்ம என்ன செய்யணும் தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பல்லவனை கொண்டு போய் குளிப்பாட்டி அவங்கள ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக படுக்க வைக்கிறாங்க.
இதை பார்த்ததுமே நிலா, எல்லாமே என்னால் தான், நான் மட்டும் அடுப்பு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இந்த பாத்திரங்களெல்லாம் கேட்காம இருந்திருந்தா நம்ம அந்த பழைய பொருட்கள் பக்கத்தில் போயிருக்கவே வேண்டாம், இந்த விஷயம் பல்லவனுக்கு தெரிஞ்சிருக்கவே வேண்டாம், எல்லாமே என்னால் தான் சொல்லி நிலா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதை பார்த்ததுமே சேரன், இதில் ஓ மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, நடக்கணும்னு இருந்திருக்கு நடந்துடுச்சு, சரி பல்லவன் எந்திக்கட்டும், நம்ம எல்லாருமே கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க, ஏன்னா நீங்களும் போய் தேடி களைச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சேரன் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் நம்ம சேரனுக்கு பல்லவனை விட்டு விலகி போக மனசே இல்லை. பக்கத்தில் இருந்து தான் தம்பியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீ ஏன்டா இப்படிலாம் நினைக்கிற அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்க அவங்கள பார்த்து இவங்க மனசில் நினச்சிக்கிட்டே தடவி கொடுக்குறாங்க. நம்ம சேரன் முழுக்க முழுக்க பல்லவன் மேலே ரொம்பவே பாசமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் பல்லவன் அவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சதும் தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. யாருக்கா இருந்தாலும் இந்த நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான். பல்லவன் பண்ண இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.